எப்போ உங்களுடைய படத்துல கேலக்ஸி ஸ்டார் அந்த ஒரு இதோட வர போறீங்க?
யாரோ போட்டு போட்டு கிளப்பி விட்டு கேலக்ஸி ஸ்டார் கேலக்ஸி ஸ்டார் ஒரு என்னை ஓட்டுறாங்கன்னு நினைக்கிறேன். ஓட்டான்னு கூட ஒரு படத்தில் கேட்டாங்க. எம்மா அதெல்லாம் வேணாம், அது என்னை ஓட்டுறதுக்கு போட்டுருக்கேன், ஓட்டுறதை போய் ஊருக்கு லட்சியம் பிள்ளையாருங்கிற மாதிரி சினிமாவுக்கு லட்சியம் விமல்.
ஆல்ரெடி
கதை கேட்கும்போது தூங்கிடுவார், அவர் நல்லா குடிச்சிட்டு தான் வந்து நடிப்பார். ஏன்னா நான் பல பிரச்சனையை பார்த்துட்டு வந்துட்டேன், அதனால் இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை.
Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Maldives in Madras, V G P Marine Kingdom, India's first largest walk-through tunnel aquarium, E C R Injambakkam.
ரொம்ப நல்லவர் வல்லவர் அப்படி இப்படின்னாங்க. நீங்கள் என்னங்க இப்படியெல்லாம் போட்டு என்னம்மா போட்டேன் அப்படின்ட்டு காட்டா இந்த மாதிரி டபுள் மீனிங் வசனெல்லாம் நிறையா கமாண்டில் போடுறதானே.
ம் ஆமா.
இப்போ அந்த அக்கௌண்ட் இருக்குது. இப்போ இன்ஸ்டாவில் போனீங்கன்னா விமல் ஆக்டர் அஃபிஷியல் அப்படின்னு ஒன்று வரும். அதுதான் என்னோட ஒரிஜினல். சும்மா கட்டி கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குற மாதிரி வந்தால் சும்மா ஒரு பார்வை பார்த்துட்டு அப்படின்ட்டு நல்லவர்.
அப்ப அந்த இவனுக்கு எங்கேயோ ஒரு மச்சான் இருக்கு அந்த படம்லாம் பார்த்துட்டு என்ன சொல்லிப்ப?
அந்த படம்லாம் பார்த்துட்டு துப்பிட்டு போயிட்டாங்க.
Got the man with the plan right here.
ராசாத்தி உன்னை எண்ணி ராப்பகலா கண் விழிச்சேன், ராப்பகலா கண் விழிச்சேன், ராணி உன்னை கைபிடிச்சேன், உன் பொழுது போகணும் எனக்கோ பொழப்ப பார்க்கணும்.
For me man right here.
சரி, இப்போ நீங்க வந்து நிறைய பேருக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கீங்க சினிமா மூலமா ஒரு ஹீரோ ஆகணும்.
நான் நிறைய பேர்த்துக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்கிறேன்.
ஏன்னா ஏன்னா நீங்க வந்து ரொம்ப ஏன்னா நீங்க வந்து சினிமாக்கு வந்து வாய்ப்பு தேடி கூத்துப்பட்டறையில இருந்தீங்க, சின்ன சின்ன படங்கள் பண்ணீங்க, ஜூனியர் ஆர்டிஸ்டா இருந்தீங்க, அதுக்கப்புறம் ஹீரோ. அந்த ஒரு கிராஜுவலா நீங்க பண்ண ஸ்டெப்ஸ் எல்லாருக்கும் நம்மளும் ஒரு நாள் ஒரு காலத்துல விமல் சார் மாதிரி ஆயிடக்கூடாதுன்னு. ஏன் சிவகார்த்திகேயன் அவர்கள் மெரினா படம் அப்போ ஒரு இன்டர்வியூல சொன்னார், பாண்டியராஜன் சார் சொல்றாரு, அவர் வந்து பாண்டியராஜன் சார் கிட்ட சொன்னாராம், எனக்கு விமல் மாதிரி ஒரு ஹீரோ ஆயிடணும், மக்கள் எல்லாருக்கும் பிடிக்கணும், என் முகம் எல்லாருக்கும் தெரியணும். அந்த டைம்ல சிவகார்த்திகேயன் அவர்களே உங்களை தான் எக்ஸாம்பிளா சொன்னாராம். ஸோ நிச்சயமா அது ஆ ஆ உங்களுக்கு அந்த டைம்ல யார் எக்ஸாம்பிளா இருந்தா சார்?
ரொம்ப நல்லதானே நம்மளை எக்ஸாம்பிள் வச்சுருது. நான் நிறைய பேர்த்த எக்ஸாம்பிள் வச்சு வருவேன், அது என்னையும் எக்ஸாம்பிளாக வச்சு வருவேன். எனக்கு எக்ஸாம்பிளாக அப்போதைக்கு யாரும் இல்லை. நான் ஒரு நடிகனாக வரணும்னு என்ன இப்போ தான் எனக்கெல்லாம் எக்ஸாம்பிளாக இருக்கணும், ஒரு மாதிரி வரணுங்கிற மெச்சூரிட்டிலாம் அப்போ எனக்கு கிடையாது.
இவரை மாதிரி ஆகணும், அவரை மாதிரி. சரி சரி சரி.
இப்போ கேட்டிங்கன்னா இப்போவும் கிடையாது. சினிமா வாய்ப்பு தேடும் போது தான் எனக்கு கில்லின்னு ஒரு படம், தரணி சார் வந்து கூத்துப்பட்டிருக்கு நாடகம் பார்க்க வந்தார்.
ஓ ஓ ஓ
அப்போ அங்கேருந்து ஒரு நாலஞ்சு பேரை செலக்ட் பண்ணார். அப்போ தான் கில்லி படத்தில் நடித்தேன். கில்லி படம் நடிச்சிட்டு இருக்கும்போது அந்த பக்கம் பார்த்தா கிரீடம் படம், அஜித் சார் படம். அதில் வந்து கோ டைரக்டர் வந்து நம்ம சர்க்குணம் களவாணி டைரக்டர், அவர் என் ஃப்ரெண்டு.
ஆ
அதனால் சரி அந்த படத்துக்கு வாங்கன்னா அதில் ஒரு பத்து இருபது நாள் நடித்தேன். எல்லாம் நடிச்சுட்டு தேட்டரில் பார்த்தா தான் நம்மளை தேடி கண்டுபிடிக்கிற மாதிரி இருந்தது. சரி அப்போ இன்னும் கொஞ்சம் நல்லதாக வரும்போது நடிக்கணுன்ட்டு அப்புறம் திருப்பி அப்படியே போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அந்த பசங்க படத்தில்
ஸோ எப்போ உங்களுடைய படத்துல கேலக்ஸி ஸ்டார் அந்த ஒரு இதோட வர போறீங்க? ஏன்னா உங்களை வெளியில மக்கள் கூப்பிடுறாங்க, எல்லாம் நாங்களா செல்லமா சொல்றோம், இருந்தாலும் உங்க படத்துல அது வர மாட்டுது. ஒரு ஒரு சிஜியை.
படத்தில் அது யாரோ போட்டு போட்டு கிளப்பி விட்டு கேலக்ஸி ஸ்டார் கேலக்ஸி ஸ்டார் ஒரு என்னை ஓட்டுறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ கேலி ஸ்டார் விமல் என்னை ஓட்டுறதாக தான் நான் நினச்சிக்கிறேன்.
ஓகே. பட் உங்களுக்கு அதுல விருப்பம் இல்ல.
ஆ அதெல்லாம் இல்லை இல்லை இல்லை.
அந்த டைட்டில்ஸ் அந்த இதுல விருப்பமே இல்ல. ஓகே.
ஓட்டான்னு கூட ஒரு படத்தில் கேட்டாங்க, எம்மா அதெல்லாம் வேணாம், அது என்னை ஓட்டுறதுக்கு போட்டுருக்கேன், ஓட்டுறதை போய் நம்ம இது பண்ணக்கூடாதுல்ல.
ஒரு பக்கம் சோசியல் மீடியால மேபி அந்த டைம்ல உங்களோட பழைய படங்களையோ இல்ல ட்ரெஸ்ஸிங்லாம் கிண்டல் பண்ணாலும் உங்களுக்குன்னு ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய அன்பு கொடுக்குற ஒரு கூட்டம் இருக்கு.
ம்
உங்க ஃபேன்ஸ் என்ன சொல்லுவாங்க? உங்களை எங்கேயோ வெளியில மீட் பண்றாங்க, இல்ல ஒரு ஃபங்க்ஷனுக்கு வராங்க.
கூப்பிடுவாங்க, அவ்வளோதான். அந்த படம் பார்த்தோன்னா நல்லா இருந்துச்சுன்னா அவ்வளோதான். ரொம்ப பேசிக்கிறதில்ல, தெரில. ரொம்ப ஃபேன்ஸும் இல்லை, இருக்கிற கம்மி ஃபேன்ஸில் ரொம்பவும் பேசிக்கிறது இல்லை.
ஓகே. சரி, இப்போ நீங்க எல்லா விஷயமும் ரொம்ப வெளிப்படையா பேசுறீங்கல்ல, கடைசியா உங்களை பத்தி நீங்க படிச்ச ஒரு காசிப் சொல்லுங்கண்ணே. ஒரு அந்த சொல்லு சொல்லுவாங்கல்ல சின்ன சின்ன அந்த பிட் இது என்னடா என்னை பத்தி ஒரு வதந்தி
இல்லை, நான் அது எதுவும் படிக்கல. அது வந்து எல்லாம் இப்போதைக்கு வர்றதில்லைன்னு நினைக்கிறேன்.
வரத்துலே.
முன்னாடி வந்தது, ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி நிறைய வரும், நிறையா ஏதாவது வருவாங்க.
ஆ ஆமா,
அவர் லேட்டாக வருவார், ஆமாம், கதை கேட்கும்போது தூங்கிடுவார், அவர் நல்லா குடிச்சிட்டு தான் வந்து நடிப்பார். இந்த மாதிரிலாம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்தது.
அந்த டைம்ல. ஆ ஆ ஆ
இப்போ அந்த மாதிரி வர்றதில்ல. ஏன்னா அவங்களே உண்மை இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு.
Okay okay. சரி, ஒரு விஷயம் இந்த இன்டர்வியூ மூலமா நான் கிளாரிஃபை பண்ணணும்னு ஆசைப்படுறேன். Instagramல உங்களோட நீங்க உங்களோட அக்கௌண்ட் இருக்கா?
இருக்கு
இருக்கு. இப்போ நீங்க அதுல ஒரு ஒரு அக்கௌண்ட் ஒன்று வருது, அது வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி மூணாயிரம் ஃபாலோவர்ஸ் கிட்ட இருக்கு. அதுல சில நே அப்படியா?
இல்லை, அதெல்லாம் தூக்கி விட்டாச்சு.
அது யார் ஹேக் பண்ணிட்டாங்களா யாராச்சும் உங்களோட இதோட
இப்போ இல்லை, இப்போ இது யாரோ வந்து இது பண்ணி மிஸ்யூஸ் பண்ணி தப்பாக வருது சிலது கமாண்ட்லாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
கேப்ஷன்லாம்?
அதனால நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணி இப்போ அந்த அக்கௌண்ட் இருக்குது.
கரெக்ட். சூப்பர்
இப்போ இன்ஸ்டாவில் போனீங்கன்னா விமல் ஆக்டர் அஃபிஷியல் அப்படின்னு ஒன்று வரும். அதுதான் என்னோடய ஒரிஜினல். அது இந்த ப்ளூ டிக் எழுதியிருக்கு, அதுவும் வந்துடும்.
சூப்பர். இது ஒரு கிளாரிட்டி பண்ணிக்கணும்னு ஆசை. ஏன்னா திடீர்னு எங்களுக்கு ஷாக்கா இருந்துச்சு. ஒரு பக்கம் பார்த்தா நீங்க கரெக்டா போட்டுன்னு வந்திருக்கீங்க, திடீர்னு பார்த்தா ரொம்ப தப்பு தப்பா இருந்துச்சு கேப்ஷன்.
ம்
உங்களுக்கு அப்ப எப்ப தெரிய வந்தது?
அதான் அதான் அது யாரோ என் பேரில் வந்து விளையாண்டு, அது நிறைய பேர் இது மாதிரி சொல்லி சொல்லி தெரியும். நிறைய யூடியூபர்ஸ் எல்லாம் வந்து சொன்னாங்க, என்னங்க உங்களை ரொம்ப நல்லவர் வல்லவர் பா பா அப்படி இப்படின்னாங்க.
ஓகே ஓகே ஓகே. ஆமா.
நீங்கள் என்னங்க இப்படியெல்லாம் போட்டுருக்கீங்க, என்ன அவங்க போட்டேன் அப்படின்ட்டு காட்டா இந்த மாதிரி டபுள் மீனிங் வசனம்லாம் நிறையா கமாண்டில் நம்ம போடுறதானே அதெல்லாம் வந்தது அப்படின்னாங்க.
ம். ஆமா.
அப்புறம் தான் பார்த்தா எல்லாம் இங்கிலீஷில் தான் வந்திருக்கோம். அப்புறம் அதை அவங்களே வச்சு தூக்கி விட சொல்லி வச்சு.
Okay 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 super. இன்னும் என்னென்னலாம் பண்ண வேண்டியது இருக்கு. அது மாதிரி ஒரு பயத்தோடயே இருக்கு.
ஆ
என்ன ஏன்டா என்ன இப்படி பண்றீங்கன்ற மாதிரி இருக்கா?
ஆமாம், அது மாதிரி இந்த கேலக்ஸி ஸ்டார்னு போட்டு விட்றது, இந்த மாதிரி ஏதாவது பண்ணி ஏதாவது பண்ணிட்டு தான் இருக்கேன்.
Okay okay okay. All
ஊருக்கு லட்சியம் பிள்ளையாருங்கிற மாதிரி சினிமாவுக்கு லட்சியம் விமல்
ஸோ நீங்க நிறைய ஹீரோயின்ஸ் கூட நடிச்சிருக்கீங்க. உங்களோட ஃபேவரட் யார்? ஃபேவரட்னா நான் கெமிஸ்ட்ரி ரொம்ப நல்லா இருக்கும் ரெண்டு பேருக்கும்.
அப்படிலாம் நான் எதுவும் கணக்கெல்லாம் வச்சுக்கல. அப்போ எல்லாம் நான் எந்தெந்த படத்தில் நடிக்கிறேனோ அந்தந்த ஹீரோயினோட கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகும்.
சரி, உங்க ஒய்ஃப் எப்பா சொல்லியிருப்பாங்கல்ல, நீங்க என்னதான் இவ்வளவு ஹீரோயின் கூட நடிச்சாலும் இவங்க கூட நல்லா இருக்கு பார், பார்க்க நல்லா இருக்குன்னு யாரை சொல்லியிருக்காங்க?
ம் அப்படிலாம் அவங்க அதை பற்றி அதுக்குள்ளே வந்ததில்லை.
அப்படியா?
படம் பார்ப்பாங்க, நல்லா இருக்கு நல்லா இல்லை, சும்மா கட்டி கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குற மாதிரி வந்தால் சும்மா ஒரு பார்வை பார்த்துட்டு அப்படின்ட்டு போவாங்க, அவ்வளோதான்.
ம்.
நல்லா ஒரு
அப்ப அந்த இவனுக்கு எங்கேயோ ஒரு மச்சான் இருக்கு அந்த படம்லாம் பார்த்துட்டு என்ன சொல்லிப்பா?
அந்த படம்லாம் பார்த்துட்டு துப்பிட்டு போயிட்டாங்க. அதெல்லாம் பார்க்கவே இல்லை.
பார்க்கவே இல்லை. நீங்க எப்படி?
ஏன்னா அந்த படத்தில் என்னோட அனுபவம் இனிமேல் அந்த மாதிரி படம் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு அனுபவம் கிடையாது. ஒவ்வொரு படத்தில் ஒரு ஒன்று கிடைக்கும்.
எனக்கு வந்து அது ஒரு கால சூழ்நிலை, அது பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷனில் தள்ளப்பட்டேன். ஆனால் அது இப்படி தான் அவுட்புட் வரும்னு எனக்கு தெரியாது. பண்ணும்போது தெரியல, வெளியில் வந்து பார்க்கும்போது அது தப்பான ஒரு அவுட் அவுட்புட் வந்துருச்சு. அதனால் இனிமேல் அந்த அந்த மாதிரி சேனலில் படம் பண்ண வேணாம். அதுக்குன்னு பண்ணுவாங்க, அதெல்லாம் நல்லாயிருக்கும், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. எனக்கு பர்சனலாக அந்த மாதிரி சேனர் படம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னோட.
Okay okay. In fact நிறைய ஆக்டர்ஸ் வந்து ஒரு கட்டத்துல ப்ரொடியூசரா மாறுவாங்க, அவங்களுடைய படத்தை தயாரிப்பாங்க. இப்போ நீங்களும் இந்த மன்னர் வகையறா படம் உங்களுடைய படத்தோட ப்ரொடியூசர்.
அது நான் ஆக்கப்பட்டேன், வேணாம், நடித்தோமா போனோமா வந்தோமான்றது. ஏன்னா அதுக்கெல்லாம் நிறைய திறமைகள் வேணும், நிறையா அனுபவம் வேணும், நிறையா ஒரு நிறைய விஷயங்கள் வேணும். நமக்கு அந்த அளவுக்குலாம் இல்லை.
ம் ம்
அந்த அளவுக்கு எனக்கு ஒரு மெச்சூரிட்டி பவர் கிடையாது.
Okay okay okay.
எனக்கு ஒரு நாளைக்கு ஒரு வேலை தான் செய்ய முடியும். நடிக்கணும்னா நடிச்சிருவேன், அவ்வளோ. அந்த வேலையை நூறு சதவீதம் மன திருப்தியாக பண்ணணும்.
Super super. நிறைய இடங்களை பார்க்கும்போது அது ஒரு வகையில நல்லதுதான், ஒரு ஆக்டர்ஸ் வந்து கிரவுண்டடா இருக்கிறது.
ம்
விமல் சார் ரொம்ப கிரவுண்டடா இருக்காரோ?
கிரவுண்டட்னா மண்,
கிரவுண்டட்னா எப்படி சொல்றதுன்னா,
ரொம்ப டவுன் டு எர்த்தா.
மண்ணோட மண்ணா. ம்
இல்ல ரொம்ப தன்னடக்கமா பேசுறீங்க. நான் ஓகே, நான் ஒரு சின்ன ஆக்டருங்க, என்னை விட்டுருங்க.
இது தன்னடக்கம் இல்லைங்க, உண்மை.
ஆஹ் உங்களுக்கு எப்படி இருக்கு அது நம்ம கூட இருக்கவங்க எல்லாருமே வளர்ற ஒரு விஷயம், அது எவ்வளவு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது? நான் சொல்றது அப்பத்துல இருந்தே கேட்கிறேன். விஜய் சேதுபதி, விதார்த், சூரி எல்லாருமே.
அப்போலேருந்து இல்லை, கூட இருக்கவங்களும் சரி, நம்ம எல்லாமே வளர்ந்தா நம்ம ஆட்டோமேட்டிக்காக வளருவோம். நம்ம வளர்ந்தா கூட இருக்கவங்கள வளர்த்து விடுவோம். அதனால் இதெல்லாம் ஒரு கை கொடுக்குற விஷயம் தானே.
ம் ஆனா நீங்க நிறைய இன்ஃபேக்ட் ஓப்பனா கூட நீங்க சொல்லியிருக்கீங்க, நீங்க பார்க்காத துரோகம் பார்த்திருக்கீங்க, ஆஹ் பணத்தை ஏமாத்திருக்காங்க உங்ககிட்ட, படங்கள் இப்படி எடுக்கிறேன்னு அப்படி எடுப்பாங்க, நிறைய பார்த்துட்டு வந்திருக்கீங்க. இப்ப எப்படி இருக்கு யாராச்சும் பார்க்கும்போது பார்த்த உடனே உங்களால கணிக்க முடியுதா? இல்லைன்னா எதுக்கு ரொம்ப நம்ம பாசத்தையோ இல்லை அன்பையோ அவங்கள நம்பி ஏமாறணும், எல்லார்கிட்டயும் கொஞ்சம் இதுவாகவே நடந்து போம்பா, அப்படி ஒரு மென்டாலிட்டியில இருக்கீங்களா?
இல்லை என்னென்னா இப்போ வந்து நம்ம கதை கே சொல்ல வரும்போதே தெரிஞ்சிடும் அவங்கள்ட்ட. ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுனாலே அவங்க வந்து இவங்க கரெக்டாக எடுப்பாங்க, எடுக்க மாட்டாங்க, அந்த கதை வரும் வராதுன்றது தெரிஞ்சிடும். அந்த அவர் அனுபவத்தையே எனக்கு அந்த அந்த ஒரு பதினஞ்சு வருஷம் கற்றுக் கொடுத்துருக்கு. பதினஞ்சு ப்ளஸ் அஞ்சு இருபது வருஷம் ஆயிடுச்சு. எனக்கு ஆரம்பத்தில் அந்த இதெல்லாம் தெரியாது. நான் சினிமா எல்லாரும் ஒரே மாதிரி நினச்சிட்டேன், எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்க, சினிமானா ஒன்று அப்படின்னு நினச்சாச்சு. இப்போ தான் உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது என்ன எவ்வளோ பெரிய உள்ள பாலிடிக்ஸ் இருக்குது, என்ன இருக்குது, ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு குணாதிசயத்தில் இருக்காங்க, இது இருக்குது, இதெல்லாம் அவங்கவுங்க அப்படி இப்படி தான் இருப்பாங்க. ஆனால் நம்ம எப்படி இருக்கணுங்கிறது இது. இப்போ எனக்கு உங்கள் பார்வையில் நான், ஏன்னா என் குணாதிசயம் தப்பாக கூட உங்களுக்கு தெரியலாம், நான் கரெக்ட் நான் கரெக்டுன்னு நான் நினச்சிட்டு இருப்பேன்.
ம்
ஆனால் இன்னொருத்தவங்களுக்கு அது தப்பாக கூட தெரியலாம். அதனால் எது கரெக்டு எது தப்புன்னுலாம் நம்ம அதை ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தோம்னா அது முடியவே முடியாது. அதனால் நம்ம வாட்டில் நம்ம வேலையை பார்ப்போம், நமக்கு யார் யாரும் செட் ஆகுதோ அவங்களோட பயணிப்போம், அவ்வளோதான்.
இன்ஃபேக்ட் அந்த கூத்துப்பட்டறையில கூட நான் போயிட்டு நிறைய பேர்கிட்ட பேசினேன் நீங்க இடத்துல. அப்ப நிறைய பேர் என்ன சொன்னாங்க, அந்த டைம்ல நிறைய பேர் இருந்தாங்க, விமல் இருந்தாரு, விஜய் சேதுபதி எல்லாம் இருந்தாரு, விதார்த் இருந்தாரு.
விதார்த்து
ஆனா அவரு தான்ப்பா ஹீரோ, விமல் தான் எப்பவுமே ஹீரோவா பண்ணுவாரு. அவருக்குள்ள அவருக்கு பேசுறது, அவர் பண்ற ட்ரெஸ்ஸிங், அங்க அவர் நடந்துக்கிறது எல்லாமே ஹீரோவா தான் அவரை பார்ப்போம்னு. ஸோ உங்களுக்கு அப்பயே மைண்ட்ல ஏறிடுச்சா நம்ம ஹீரோ தான்?
இல்லை இல்லை நான் அப்போவே அவங்கள என்னன்னா, நான் சினிமாவில் நடிகர் ஆகணும்ப்பா, அதுக்கு தான் இங்கே வந்திருக்கேங்கிறது தான் எல்லாத்தையும் பதிவு பண்ணிட்டேன்.
அப்போ எல்லாமே நண்பர்கள் தானே, எல்லாம் ஒரே வயசு செட்டு, ஒரே வயசு. நான் சினிமாவில் நடிக்கணும், அதில் நடிகர் ஆகணும் அப்படின்ட்டு தான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அப்போ சொன்னோம். அந்த கண்ணோட்டத்தில் கூட என்னை பார்த்துருக்கலாம்.
நீங்க தான் பாத்திமா, ரைட்? ஸோ ரொம்ப சில ஹீரோயின்ஸ் தான் அமையும் இல்ல அடுத்தடுத்த படங்கள்லாம் பண்ணும்போது.
ஆமா,
ஸோ இதுக்கு முன்னாடி சார் பண்ணியிருந்தீங்க விமல் சார் கூட. இப்போ அடுத்து ஸோ உங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ ஒரு ஃபேவரட்டான ஒரு ஹீரோ உங்களுக்கு?
பரமசிவன் ஃபாத்திமா ஃபேவரட்னு தாண்டி ரொம்ப கம்ஃபர்ட் ஆயிடுச்சு. நம்ம வந்து ரெண்டாவது படம் இல்லையா, அதனால பயங்கர கம்ஃபர்ட் அவரோட.
ம்.
அவர்
ஆனால் எனக்காகலை, சும்மா ஹீரோயின்னா ஹீரோயினே அப்படி தானே சொல்லணும்.
எப்படி?
இல்லை எனக்குன்னு இல்லை.
அப்படியா? அப்பதான் ஹீரோஸ் அடுத்த சான்ஸ் கொடுக்குறீங்க படத்துல, அதுக்காகவா?
ஆமாம், அடுத்த படத்தில் வேற யாராவது நடிக்கும்போது அடுத்த இன்டர்வியூவில் இவரோட நடிச்சது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது, அமேசிங் அப்படின்ட்டு தான் போவாங்க.
நான் சீரியஸாக தான் சொல்றேன், நிஜமாலுமே பயங்கர கம்ஃபர்டபுள்.
அப்படியா? ம்.
அவர் வந்து உங்களுக்கு தெரியும்ல, நிறைய நீங்க பார்த்துருப்பீங்க. டக்குன்னு நம்ம நடிச்சிட்டு இருக்கும்போது அவர் பாட்டு பாட ஆரம்பிச்சிருவாரு. அவர் ஏதோ ஒன்று பா ஏன் பாடினதில்ல?
நடிக்கும்போது எப்படி பாட்டு பாட முடியும்? நான் நடித்து முடிச்சுட்டு சில பேர் பாட்டு பாடினா தூங்க வைப்பாங்களாம், நான் பாட்டு பாடினா தூங்கிட்டு இருந்தால் எந்திரிச்சு வாங்கலாம்.
ஆ எந்திரிச்சிருவாங்க. ஆமா,
அப்படின்னா இந்த அளவுக்கு எப்படி மோசமாக இருக்கும்ன்றாங்க.
இல்லையே, உங்க குரல் நல்லா இருக்கும். நான் ஒரு படத்தோட நீங்க பாட்டு பாடியிருந்தீங்க, உங்களோட பாட்டு நீங்களே.
அப்படியா?
அப்படியா?
ஆமா,
எதுல?
அவருக்கே தெரியலங்க.
ஒரு படம் பாடுனீங்க.
நல்ல வெள்ளி கிழமையிலே ஆத்தா உன் கோயிலிலே பூவெடுத்து உந்தன் சூடிக்கொள்ள ராசாத்தி உன்னை எண்ணி ராப்பகலா கண் விழிச்சேன், ராப்பகலா கண் விழிச்சேன், ராணி உன்னை கைபிடிச்சேன். என் பாட்டு என் பாட்டு ஏதோ என் பாட்டு, உன் பொழுது போகணும் எனக்கோ பொழப்ப பார்க்கணும். போங்க அடுத்து. இந்த படத்தில் இன்னொரு மேட்ரு விஷயம், ஏன்னா நான் இத்தனை படம் பண்ணியிருக்கிறேன்.
ம் ம் ம்.
நான் வந்து இந்த படம் க கதை கேட்டு ஒரு நாற்பது ஐம்பது நாளில் ஷூட்டிங்கே முடிஞ்சு போச்சு.
ஆ.
கதை கேட்டு ஓகே பண்ணி ஷூட்டிங் போகிறதுக்கு ஒரு ரெண்டு மாதம் ஆகும்.
ஆமா.
இது ரெண்டு மாதத்துக்குள்ளே டப்பிங்கே முடிச்சிட்டேன்.
ஆ.
அதுமாதிரி கமிட் ஆனவங்களாம் ரெண்டு மூணு நாள் கமிட் ஆனது. பா எம்எஸ் பாஸ்கரனெல்லாம் இந்த முதல் நாள் கமிட்டு,
நான் நாளைக்கு ஷூட்னா இன்னைக்கு ஈவினிங் தான் கமிட் ஆனேன். ஆமா,
ஓ!
எம்எஸ் பாஸ்கரன் ரெண்டு நாளைக்கு முன்னாடி கமிட்டு. இதில் அதிகம் முதல்ல கமிட் ஆன பத்து நாளைக்கு முன்னாடி ஆனது நான் தான்.
ஓகே.
அதாவது இப்போ நான் கமிட் ஆகி பத்தாவது நாள் ஷூட்டிங் போயிட்டுருக்கு.
அப்பா! சூப்பர்ல, செம்ம ஃபாஸ்டா. எப்ப நடந்துச்சு இந்த ஷூட்டிங்? இப்ப சமீபத்துல?
இப்போ ஒரு நாலஞ்சு ஆறு மாதம் இருக்கும். டிசம்பர்லையா?
ஆ
அப்பா!
டிசம்பர் இந்த அந்த
ஒரு five to six month முன்னாடி தான்.
Right, right, okay.
அதுக்கு முன்னாடி ஆரம்பிச்சு, ஏன்னா கிடுக்கிட்டுன்னு என்ன நடந்துன்னு தெரியல, படம் முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி ஒரு டப்பு டப்புன்னு எடுத்த படம் பார்க்கல.
பரவாயில்லையே.
அதேமாரி ஒரு கேரக்டருக்கு, ஏன்னா எல்லாமே இது டக்கு டக்குன்னு எடுத்து பண்ணுங்கிறது. ஆனால் ஷூட்டிங் நிதானமாக எடுத்தாங்க. நம்ம கேமராமேன் சுகுமார் அண்ணன், அவர் தான் கேமரா.
ம்.
ரொம்ப பிரமாதமாக ஒரு பியூட்டிஃபுல்லாக ஷார்ட்லாம் எடுத்திருக்காரு. ஒரு அண்ணன் கேரக்டருக்கு ஆர்டிஸ்ட் கிடைக்கல, கிடைச்சிது ஆனால் டேட்டு கிடைக்கல. அண்ணனா அவரே பண்ணிட்டார், இவருக்கு இவங்களுக்கு அண்ணனா.
ஆ.
அப்புறம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் கேரக்டர், அதுக்கு டேட்டு கிடைக்கல, ப்ரொடியூசரே பண்ணிட்டாரு.
டைரக்ட் நடிச்சிட்டாரு.
என்ன அவரே நடிச்சிட்டாரு.
ஓகே.
ஏன்னா அவர் கதையே யோசிச்சவர் அவர் தானே. அப்போ அந்த கதாபாத்திரமாக அவரே வாழ்ந்துட்டாரு, நடிச்சிட்டாரு. அந்த மாதிரி ஒரு திடீர்னு ஆரம்பித்து நல்லபடியாக முடிஞ்ச படம் அது.
சரி, சரி, சரி. சரி, இப்போ ஒரு படத்துல ஹீரோயினா இருக்கும்போது அ, எப்படி சொல்லுவாங்கன்னா, வெளியில இருந்து ஒரு பார்வை இருக்கும்ல. ஹீரோயினா என்னப்பா அவங்களுக்கு நினைச்சதெல்லாம் கிடைச்சிரும், பயங்கரமா இருக்கும், கேரவன் இருக்கும், ஜூஸ் இருக்கும், பயங்கர கம்ஃபர்டான ஒரு ஸ்பேஸ் ஹீரோயின்ன்றது. நீங்க ஒரு ரெண்டு விஷயம் சொல்லுங்க.
அது ஹீரோயினுக்கு
ம்
இல்லை, இவங்க வந்து கதாபாத்திரமே வாழ்றவங்கன்னு சொல்ல வரோம்.
நீங்க ஒரு ரெண்டு விஷயம். ஓ அப்படியா? Right right. So நாங்க வெளியில இருந்து ஹீரோயினா பாக்குறதால நான் கேட்கறேன்.
ஆ சரி சரி.
நான் அப்படி ஒரு ஹீரோயினா ஒரு ரெண்டு விஷயம் சொல்லுங்க. This being a toughest part being an ஹீரோயினா என்னன்னு சொல்லுவீங்க?
வெளியில இப்படி நினைக்கிறாங்க இல்லையா, ஆக்சுவலி நல்ல விஷயம் நினைக்கட்டும்.
சரி.
ஆனா பட் உள்ள வந்து ஃபேஸ் பண்ணும்போது தான் நமக்கு தெரியுது அது எவ்வளோ ஸ்ட்ரகிள். ஒவ்வொரு வாய்ப்பு நமக்கு வந்து அவ்வளோ ஈஸி. இப்போ பரமேஸ்வரன் ஃபாத்திமா பத்தி நான் உட்காந்து பேசுறேன்னா அது எனக்கு கிடைக்கிறதுக்கு முன்னாடி நான் எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணியிருப்பேன்னு எனக்கு தானே தெரியும்.
ம் ம் ம்.
அது எத்தனையோ பேர்கிட்ட போயிட்டு தான் என்கிட்ட வந்திருக்கு.
ஓகே.
ஸோ அது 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 எனக்கு சரியா சொல்ல தெரியல. பட் ஆனால் அவங்க ரொம்ப தப்பான கண்ணோட்டம் அது. ஏன்னா அவங்க வந்து ஒரு படத்துக்கு ஒரு உழைப்பு போடாம இருந்திருந்தாங்கன்னா அவங்களால ஹீரோயின் ஆயிருந்திருக்க முடியாது. உங்களுக்கு அது கிடைச்சிருன்ற ஒரு மைண்ட் செட்ல இருக்காங்க இல்லையா, எங்களுக்கு தான் ஈஸியா கிடைக்காது.
ஆ ஆ ஆ.
அது அது ஒரு முக்கியமான விஷயம்.
விமல் சார் அழுகுறாரு உங்களுடைய இது கேட்டு.
ஆனந்த கண்ணீர்.
இன்ஃபேக்ட் ஹீரோயின்னு சொல்லும் போது சினிமா மட்டும் தான் இந்த ஜெண்டர், கலர் இது எல்லாத்தையும் தாண்டி எல்லாருக்கும் ஈக்குவலானது.
ம்
பட் தெரிஞ்சோ தெரியாமலும் அது ஒரு ப்ரோட்டோகால் இருக்கும்ல, ஹீரோனா இப்படிதான் இருக்கணும், ஹீரோயின்னா இப்படிதான் இருக்கணும்.
ம்
என்னைக்காச்சும் உங்களுக்கு இந்த ஒரு கலர் டிஸ்கிரிமினேஷனோ இந்த இது ஃபேஸ் பண்ணிருக்கீங்களா? ஏன்னா நீங்க பண்ணக்கூடிய கேரக்டர்ஸ் எல்லாருமே பயங்கர போல்டான கேரக்டர்ஸ், நல்லா ஸ்ட்ராங்கான கேரக்டர்ஸாக இருந்துச்சு. பட் அதை தாண்டி டிப்பிக்கல் ஹீரோயின்ற மாதிரி ஒரு விஷயம் இங்க இருக்கும்ல, நாட் ஓன்லி தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் இருக்கும்ல, நீங்க அதை எப்படி எதிர்கொள்றீங்க?
ம் ம் இல்லை, என்கிட்ட வர்ற கேரக்டர்ஸ் அந்த மாதிரி வரல.
ம்.
பட் எனக்கு தெரியும் what I ஆம், நான் என்ன பண்ண முடியுன்றது அது எனக்கு தெரியும்.
எஸ்.
சில கேரக்டர்ஸ் மட்டும் தான் என்னால் பண்ண முடியும். அது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக நான் பண்ணுறேன். இப்போ பரமசிவன் பாத்திமா மாதிரி கேரக்டர் எல்லாராலையும் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு ஃபேர் ஸ்கின்னாக இருக்கிறவங்களை கூட்டிகிட்டு வந்து நம்ம டல் பண்ணணும் அவங்கள. ஏன் நம்ம அதை பண்ணணும்? ஆல்ரெடி டல் ஸ்கின் நிறைய பேர் இருக்காங்க, ஒரு மாதிரி டஸ்கில நிறைய பேர் இருக்காங்க.
ம் ம் ம்.
அந்த மாதிரி செலக்ட் பண்ணி பண்றதுக்கு அந்த இடத்துல இப்போ ஆப்ஷன் நிறைய நிற்கிது. ஸோ அதனால I am very happy to be like this. So எனக்கு பெருசாக அந்த மாதிரிலாம் வந்தது இல்லை இது வரைக்கும்.
okay. ஸோ இப்போ எல்லா ஆக்ட்ரஸ்க்குமே ஒரு மூமெண்ட் இருக்கும்ல, வெளியில போகும்போது மற்றவங்க பார்த்து, மேபி இப்போ கன்னி மாடம் அப்பயே உங்களுக்கு நடந்திருக்கலாம், அந்த படத்துல ரொம்ப நல்ல ஒரு கேரக்டர். பட் இதை தாண்டி சம்மந்தமே இல்லாத ஒரு இடத்துல உங்களை வந்து யாரோ கண்டுபிடிச்சி பேசியிருப்பாங்கல்ல, அது மறக்கவே முடியாது. அப்படி நடந்த ஏதாச்சும் ஒரு மூமெண்ட் சொல்லுங்க.
ஆக்சுவலி என்னை வெளில கண்டுபிடிக்கவே மாட்டாங்க. அதுதான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரீசன். நான் மேபி எனக்கு அப்படி இருக்கான்னு தெரில, பட் நிறைய பேர் சொல்றது நீங்க ஸ்க்ரீன்ல வேற மாதிரி இருக்கீங்க, நேர்ல பார்க்க வேற மாதிரி இருக்கீங்க அப்படின்றாங்க.
ஆமா ஆமா, உண்மை, அதுவும் ட்ரூ தான்.
அதனால எனக்கு தெரியல, நம்ம அதுக்கு தானே ஒர்க் பண்றோம், நம்மளை வந்து ஐடென்டி பண்ணோம். நம்ம வெளியில போனா நீங்க தானே அப்படின்னு கேட்கறது தான் நம்ம ஒர்க் பண்றோமே தவிர, அது நம்ம மறைஞ்சிட்டு நம்ம வந்து உள்ள உட்காந்துட்டு இல்ல நான் இல்ல மாஸ்க் போட்டுட்டு ஒரு ஷால் கட்டிட்டு எல்லாம் போற ஆள் நான் கிடையாது. நான் இப்படிதான் வெளியில போவேன். பட் ஆனா என்ன என்ன யாருமே ரியலைஸ் பண்ண மாட்றாங்க, இது நீங்க தானான்றதே யாருக்குமே தெரியல.
ஸோ என்னை வந்து ஒரு ரெண்டு ஆ பழகணும்.
பழகிரும், முகம் பழகணும், இதில் பழகணும்.
எனக்கு என்ன எனக்கு தெரியல, படத்துல பாக்குறதுக்கும் நேர்ல பாக்குறதுக்கும் வேற மாதிரி இருக்குன்னான்னு எனக்கு தெரியல. பட் நிறைய பேர் சொல்றாங்க நீங்க வந்து அவங்கள மாதிரி இல்ல அப்படின்றாங்க.
ஓகே.
நான் என்ன பண்றது? நான் கூப்பிட்டு நான் தாங்க இந்த படம் பண்ணேன், நான் தாங்க இந்த படம் பண்ணேன்னு சொல்ல முடியாதுல்ல.
ஓகே. பட் ஆனா உண்மையான ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு ஹீரோயின் மேக்கப்லாம் எதுவும் போடாம ரொம்ப நேச்சுரலா அழகா வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க.
நான் எங்கடா ஏ எங்க மேக்கப் பின்ன யார் சொன்னான்றீங்க?
யார் சொன்னா? இல்லை, நான் ஒன்றுமே சொல்லல.
நான் எதுக்குமே
இங்கே யாருக்காவது கேட்டதுக்கு நான் சொல்லிட்டு இருந்தேன்.
<laughs>
நான்
யார் சொல்றேன்?
ஆ.
மேக்கப் வந்து படத்துல போடுறதோட சரி, இந்த மாதிரி எதுக்குமே போட மாட்டேன்.
Okay, okay, okay. Super. But இப்ப மேக்கப் போட்டிருக்கீங்களா இல்லையா?
போடல,
அவரு போட்டிருக்கீங்கன்றாரு.
நான் எங்க சொன்னேன் போட்டிருக்கேன்?
அவரு தான் போட்டு வந்து உட்காந்துருக்காரு. அவரு போட்டிருக்காரு, நான் போடல. போட்டிருக்கீங்களா இல்லையா?
நான் போடல.
இப்ப நான் எடுத்து காமிச்சிட்டா என்ன பண்றீங்க?
மூஞ்சியை தடவிட்டு வந்தேன்,
அதற்கு பேர் தான் மேக்கப்.
அது இல்ல.
மூஞ்சியை தொடச்சிட்டு க தண்ணி ஊற்றி கழுவிட்டு வந்தேன்.
சரி, நான் இப்ப எடுத்து காமிச்சிட்டா என்ன பண்றீங்க மேக்கப்?
ஸ் ஸ்பாட்ல இது மாரி அப்பப்ப டாம் அண்ட் ஜெர்ரியா சண்டைலாம் போட்டுப்பீங்களா? நான் சொல்றது விளையாட்டு சண்டைகள்.
அவர் எல்லாத்துக்கும் கூட இப்படிதான் சண்டை போடுவாரு.
அப்படியா?
சஷ்மிதா ஒரு பொண்ணு இருக்காங்க, அந்த பொண்ணு கூட இப்படிதான். பிஆர்னு ஒருத்தர் இருக்காரு, அவரு கூட இப்படிதான்.
அண்ணன் எப்பவுமே ஒரு மாரி ஜாலியா அவங்கள அப்பதான் அந்த ஒரு இதுவோட இருக்கும்.
சண்டை போடுறது இல்லை. இதெல்லாம் வந்து
ஓகே.
அதான் சொன்னீங்கல்ல, கம்போட்டுக்குள்ள வச்சுக்கணும்,
டாபிக் சேஞ்ச் பண்ணிட்டாரு பாரு.
ஆ.
இல்லைன்னா அவங்க கம்போட்டுக்குள்ள நம்ம போயிடுவோம்.
அதனால ஃபர்ஸ்ட் அவரை கம்ஃபர்ட்குள்ள வச்சுப்பாரு.
நம்ம கம்போட்டுக்குள்ளேயே வச்சுக்கணும். ஆனா நம்ம கம்போட்டுக்குள்ள இருந்தாலும் சந்தோஷமா ஜாலியாக தான் வச்சுக்குவேன்.
நிச்சயமா.
ஐயோ கம்போட்டுக்குள்ள போய் நல்லா இல்லை அப்படின்னு நினைச்சிடக்கூடாது.
பட் ட்ரெய்லர பார்த்த வரைக்கும் எங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னா, ஒருவேளை விமல் சார் ஆ அவருக்கு ஆப்போசிட்டா இந்த கிறிஸ்டியன் மிஷனரீஸ்க்கு ஆப்போசிட்டா மட்டுமே அதிக டயலாக்ஸ் இருக்கும் மாரியே ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை இல்லை இல்லை, நான் தான் முன்னாடியே சொல்லிட்டேன், இது வந்து மத சம்பந்தமான படம் கிடையாது, மனிதம் சம்பந்தமான படம்.
ம், ம்.
ட்ரெய்லரை பார்த்து கணிக்காதீங்க.
ஓகே.
படம் முழு படம் பார்த்தீங்கன்னா இதுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை. இது என்னன்னா ரியலாக ஒரு டைரக்டர் நடந்த ஒரு சம்பவத்தை தான் வச்சு இது ஒரு கதையாக பண்ணியிருக்காங்க.
எடுத்திருக்கேன்.
அதில் ஒரு ஹேரராக சேர்த்து ஒரு சினிமாவாக பண்ணியிருக்கிறாங்க.
சரி, சரி, சரி.
நீங்கள் முழு படமாக பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வராது. இது என்னன்னா ஒரு காதல் காதல் கதை தான் இது.
ஓகே, ஓகே.
காதல் கதையில் ரிவெஞ்ச் பண்ணுற ஒரு கதை. இதில் வந்து அதான் முன்னாடி சொன்ன மாதிரி காதலுக்குள்ளே ம மதம் வரக்கூடாது, மதத்துக்குள்ளே வேணால் காதல் போய்க்கலாம். இதுதான் இதுதான் இந்த படத்தோட ஒரு கண்டென்ட். அதனால இந்த படமாக பார்த்தீங்கன்னா இதில் மதமே இருக்காது, மனிதம் மட்டும்தான் இருக்கும். எந்த மதத்தையும் புண்படுத்துகிற மாதிரியோ அதெல்லாம் எதுவும் கிடையாது, எல்லாமே கரெக்டாக இருக்கும்.
உங்களோட நேரத்துக்கு மிக பெரிய நன்றி. வாழ்த்துக்கள்.
Thank you
Thank you.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, நன்றி.
so much.
கண்டிப்பா ஜூன் ஆறு எல்லாருமே.
திரையில போய் பரமசிவன் பாத்திமா படம் பாருங்க, ஃபேமிலியோட போய் பாருங்க.
தியேட்டர்ல போய் படம் பாருங்க.
எல்லாருக்கும் பிடிச்ச படமா கண்டிப்பா இருக்கும். நன்றி, வணக்கம்.
Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Maldives in Madras, V G P Marine Kingdom, India's first largest walk-through tunnel aquarium, E C R Injambakkam.